தொக்கை கழுவி அத்திக்கரை தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. அத்திக்கரை முருகப் பெருமானுக்கு அரோகரா. தொக்கை கழுவி பொன் தகுமுடை சுற்றி கலனிட்டு கடிதரு சொக்கு புலி அப்பி புகழுரு களியாலே. சுத்தத்தை அகற்றி பெரியவர் சொல் தப்பியகத்தை புரிவுல சுற்றத்துடன் உற்றி புவியிடை அலையாமல். முக்கூட்டமகற்றி பலகலை கற்றுப்பிழையற்று தனை உணர் முத்தற்கடிமைப்பட்டிலகிய அறிவாலே. முத்தித்தவ சுற்று கதியுறு சத்தை தெரிசித்து கரையகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. திக்கெட்டு மடக்கி கடவுளருக்கு பணி கற்பி தருளரு சித்தத்தொடடுத்து படைகொடு பொறுச்சூரர். செச்சை புயம் அற்று புகவொரு சத்திப்படை விட்டு சுரர்வதி சித்த துயர்கெட்டு பதிபெற அருள்வோனே. அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. அப்பை பிறையை கட்டிய சடையத்தற்கருமை புத்திர விரியத்திக்கரையிச்சி துறைதரு பெருமாளே. வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல். முத்தித்தவ சுற்று கதியுறு சத்தை தெரிசித்து கரையகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. அத்திக்கரையிச்சி துறைதரு பெருமாளே. வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல். வெற்றிவடி வேல்முருகனுக்கு அரோகரா.